ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் மக்களவையில் வரும் திங்கட்கிழமை தாக்கல் செய்வார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவையின் 543 தொகுதிகள், மாநிலங்களின் 4120 சட்டப்பேரவை தொகுதிகள், 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட உள்ளாட்சி பதவிகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டத்தை ஆய்வு செய்ய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் கடந்த ஆண்டு செப்டம்பரில் உயர்நிலை குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha, Congress மூத்த தலைவர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி, மாநிலங்களவை முன்னாள் தலைவர் குலாம் நபி ஆசாத் உள்ளிட்டோர் இடம்பெற்றனர். ராம்நாத் கோவிந்த் குழு பல்வேறு கட்ட ஆய்வுகளை நடத்தி கடந்த மார்ச் மாதம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் 18,000 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை சமர்ப்பித்தது. அதில் மக்களவை, மாநிலங்களின் சட்டப்பேரவைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வேண்டும். இந்த தேர்தலுக்கு பிறகு அடுத்த 100 நாட்களில் நாடு முழுவதும் ஒரே கட்டமாக உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும். ஒரே வாக்காளர் பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு பரிந்துரைகள் இடம்பெற்றுள்ளன. ராம்நாத் கோவிந்த் குழுவின் பரிந்துரைகளை மத்திய அரசு கடந்த செப்டம்பரில் ஏற்றுக்கொண்டது. இதைத் தொடர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதா வரையறுக்கப்பட்டு அதற்கு பிரதமர் NarendraModi தலைமையில் டெல்லியில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டது. இந்நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா டிசம்பர் 16ஆம் தேதி மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் மக்களவையில் தாக்கல் செய்வார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.